அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது என்னென்ன மாதிரியான நன்மை தீமைகளும் கொடுக்க போது இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள போலாம் சனிபகவான் முப்பது ஆண்டுக்கு ஒரு தான் ஒரு சுற்று முடிப்பார் அதாவது பனிரெண்டாம் இடமான அயன போகஸ்தானம் பனிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாரார் இந்த ஆண்டின் துவக்கத்துல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா ஏற்கனவே இந்த மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கு அப்போ மே பத்தொன்பது வரைக்கும் ராகுவும் இங்க இருப்பார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த சனியும் ராகுவோட இணைந்து பாவ கிரகங்கள் மீனராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க மீனராசி குருவுடைய ராசியில இரண்டு பாவ கிரக இணைவு மிகப்பெரிய தாக்கத்தை வர மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்க காலகட்டத்துல உலக மக்களுக்கு ஏற்பட்ட பயன்படுத்த இருக்கு பயண சயன போகஸ்தானத்துல பனிரெண்டாம் பாவகத்துல பாவ இணைவுங்கிறது உலகத்தாருக்கு ஒரு அமைதியற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இந்த பனிரெண்டாம் பாவக காரகத்துவம்ங்கிறது நல்லா சாப்பிடுறது நல்லா தூங்குறது பிடிச்ச விஷயங்களை பிடிச்ச மாதிரி செய்யறது பண அமைதி பட்டற்ற நிலை இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவகம் இந்த பனிரெண்டாம் பாவகம் இங்க இந்த பாவ இணைவு இருக்கும்போது போது இப்ப சொன்ன இந்த பனிரெண்டாம் பாவக காரகத்துவத்துல சில மாற்றங்களை குழப்பங்களை ஏற்படுத்த

கூடாது இன்னா கோச்சாரத்தை ராசிப்படி எடுக்கணும் சுய ஜாதகத்தை அதாவது ஜனனகால ஜாதகத்தை தான் லக்ன படி பார்க்கணும் ஸோ இது கோச்சாரம் கருத்தனால இதை நீங்கள் ராசிப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு கண்டக சனி நடந்துட்டு இருக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல இருந்து பயிற்சியாகி அஷ்டமத்து சனி உங்களுக்கு பலன் கொடுக்க போறார் பொதுவாக அஷ்டமத்து சனி பல வகையில நமக்கு வீக்கான பலன்களை தான் கொடுக்கும் ஆனா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஆறு ஏழுக்குரியவனா வருவர் ஆறாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜ யோகம் அதே மாதிரி ஏழாம் பாவக அதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் சனிக்கும் சுத்தம் ஆகாது இருவரும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் சூரியன் சிம்மத்துக்கு ராசி அதிபதி நம்ம ராசி அதிபதிக்கும் சனிக்கும் சுத்தம் ஆகாது அது ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கு ஆறாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறது ஒரு வகையில நமக்கு பண்ணும் மற்றபடி எல்லாமே வீக்கா தான் இருக்கு பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல நற்பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம் ஆனா மோஸ்ட்லி நம்ம இந்த டைம் பீரியட்ல கவனமா தான் செயல்படணும் அதே சமயத்துல அஷ்டமத்து சனி வந்துருச்சு எல்லாமே நமக்கு நெகட்டிவா மட்டும் தான் நடக்கும் அஷ்டமத்து சனியில பல வகையான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு யாரும் இந்த அஷ்டமத்து சனி பயத்துக்குள்ள இருக்க வேண்டாம் சனி பகவான் நீதி காரகன் நேர்மை காரகன் சனி பகவான மாதிரி கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைங்கிற கான்செப்ட் இருக்கு சனி பகவான பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ரூல் தான் கரெக்டாக நம்ம எல்லா விஷயத்துலையும் இருக்கணும் எல்லா விஷயங்கள்லயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து கவனம் செலுத்தி செயல்பட்டாலே அஷ்டமத்து சனியுடைய பாதிப்பு மேக்சிமம் நமக்கு இருக்காது சனி பகவான் சோதனைக்கான கிரகம் இந்த அஷ்டமத்து சனில பல வகையில நம்மளை சோதனை செஞ்சு பார்ப்பார் செக் பண்ற ஒரு கிரகமே சனி பகவான் தான் நவ சனி பகவானுக்கு மட்டும்தான் எல்லாரும் பயப்படுவாங்க ஏன்னா சனி பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு பலன் கொடுக்க கூடியவர் சோதனைக்கான கிரகம் அதனால பல வகையில் புதுசு புதுசா ஏதாவது ஒரு பாரங்களை கொடுத்து நம்மளை செக் பண்ணி பார்ப்பார் இந்த பாரத்தை இவங்களால் சுமக்க முடியுதா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் எப்படி ஒரு நேர்மையான பாதையை தேர்ந்தெடுத்து போறாங்களா அப்படிங்கிற அந்த செக்கிங் மைண்ட் செட் உள்ளது தான் சனி பகவான் அதனால இந்த அஷ்டமத்து சனிங்கிறது நம்மளை பல வகையில செக் பண்ண போகுது பல வகையான அனுபவ பாடங்களை கொடுக்க போதுங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி கொஞ்சம் மோசமான சனி அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா சனி வந்து ஏழரை சனியா ஏழரை வருஷத்துல கொடுக்க வேண்டிய பலன்களை அஷ்டமத்து சனி இல்லையா இந்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்திலேயே கொடுத்துட்டு போயிடுவார் அப்போ அவருடைய பிரஷர் எந்த அளவுக்கு இருக்கும்னு பாத்துக்கோங்க இருந்தாலும் யாரெல்லாம் கரெக்டான பாதையில எந்த ஒரு தவறும் பண்ணாம அறத்தின் பக்கமா பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா எந்த ஒரு பாதிப்பும் வராது அஷ்டமத்து சனியில நான்கிற ஒரு அகங்காரம் இருக்க கூடாது எந்த அகங்காரம் இருக்க கூடாது நாம்கிற அந்த ஒன்றிணைக்கப்பட்ட வார்த்தைகளை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும் அந்த மைண்ட் செட்டோட தான் நம்ம டிராவல் பண்ணணும் எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு கர்வமான மனநிலை நான் ஒரு பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பா ஒரு வீழ்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த அஷ்டமத்து சனியில அடக்கம் பக்தி நிதானம் பொறுமை யாரா இருந்தாலும் மதிப்பு மரியாதை கொடுக்கிறது இதெல்லாம் முக்கியம் குறிப்பா பெற்றோர்கள் வயதானவர்கள் இவங்களுக்கெல்லாம் அதிகம் மதிப்பு மரியாதை கொடுக்கணும் அவங்க மேல அதிகம் அக்கறை எடுத்துக்கணும் மற்றபடி குடும்பம் பொருளாதாரம் வேலை எல்லாத்துலயுமே கொஞ்சம் சின்சியரா இருக்கணும் கவனமா இருக்கணும் எல்லாத்துலயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நம்மளுடைய நூறு சதவீத உழைப்ப நம்ம போடணும் நம்ம நல்ல டெடிக்கேஷனா இருந்தோம்னா இந்த அஷ்டம சனி நிச்சயமா வளர்ச்சியை தான் கொடுக்கும் பாதிப்புகளை பெரிய அளவுக்கு கொடுக்காது கோச்சார ரீதியா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் மனரீதியா ஒரு மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் மன ரீதியாக கொஞ்சம் அமைதி இல்லாமல் லைஃப் கொஞ்சம் ப்ரெஷராக போற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும் அதையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறோம் எப்படி பிளான் பண்ணி டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற தான் நமக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்குமா இல்ல பாதிப்புகள் நார்மலா இருக்குமாங்கிற அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் அடங்கும் அதனால இந்த அஷ்டமத்து சனி நமக்கு நிஜமாவே ஒரு புதுவிதமான அனுபவங்களை கொடுக்கும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான அனுபவ பாடங்களை இந்த அஷ்டமத்து சனி காலக்கட்டத்தில் நம்ம உணர்ந்துக்கலாம் நம்மளை சுத்தி என்ன நடக்குது நம்மளை சுத்தி யாரெல்லாம் ஃபேக்கான பீப்புளாக இருக்காங்க உண்மையான மனிதர்கள் யார் நம்மளை ஏமாத்துறவங்க எல்லாம் யாரு லைஃபை நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்து சனியில் நமக்கு கிடைக்கும் அஷ்டமம் அப்படிங்கிறது ஒரு துஸ்தானம் இந்த துஸ்தானத்தில் ஆறாம் பாவகாதிபதி சஞ்சாரம் செய்யறது இந்த விபரீத ராஜயோகத்தின் மூலமா ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் நீங்க வெளிநாட்டுக்கே போனாலும் போற இட ரொம்ப கவனமா இருக்கணும் நிதானமா இருக்கணும் வெளி மாநிலம் இல்லைன்னா வெளியூர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகும் அது ஆல்மோஸ்ட் நமக்கு இருக்கும் இடமாற்றம் ஏற்படும் போது மனநிலையில ஒரு மாதிரி நல்ல மாற்றங்கள் எல்லாம் இருக்கும் அது நமக்கு ஆறுதல கொடுக்க கூடியதா இருக்கும் அதனால இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது திடீர் விபரீத ராஜயோகம் நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பாராத டைம்ல திடீர்னு கிடைக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கிற விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும் ஆனா எதிர்பார்க்காத விஷயம் திடீர்னு நடக்கும் கூடவே ஒரு மன அமைதியை மன நிம்மதியையும் பெற்று கொடுக்கும் ஆனா பெரும்பாலும் அஷ்டமத்து சனி நம்மள கொஞ்சம் வீக் தான் பண்ணோம் சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை ஓப்பனா சொல்லணும்னா கொஞ்சம் மைனஸான பாயிண்ட் இந்த காலகட்டத்துல அதிகமா இருக்கு ஆனா அதை நினைச்சு யாரும் தயவு செஞ்சு வருத்தப்பட வேண்டாம் என்ன இருக்கு கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும் அடுத்து நம்ம எந்த விஷயத்த எப்படி மூவ் பண்ணணும் எப்படி பிளான் பண்ணணும் அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்தை எப்படி பிளான் பண்ணி மூவ் ஆன் பண்ணலாங்கிற ஒரு க்ளியர் மைண்ட் செட் உங்களுக்கு கிடைக்கும் அஷ்டமத்து சனி எப்படி இருக்கும்னு இருக்கும்னா தான் அதோட தாக்கம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சமாவது நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம் முன்னெச்சரிக்கையோட வாழ முடியும் இல்லையா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும் அதோடைய தாக்கத்தை நம்மளால நிச்சயமா கம்மி பண்ண முடியும் ஆனா அதோடைய தாக்கமே இல்லாம நிச்சயமா நம்மளால மூவ் ஆன் பண்ண முடியாது அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அந்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கத்தை கம்மி பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும் கண்டிப்பா அஷ்டமத்து சனி கொஞ்சம் மைனஸா இருக்கேங்கறத நினைச்சு கவலைப்பட வேண்டாம் ஏன்னா உங்க சுய ஜாதகத்துல இருக்கும் தசாபுத்திக்கு தான் இந்த அஷ்டமத்து சனியுமே ரியாக்ட் ஆகும் அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும் அதுக்குமே வீடியோவுடைய கடைசியில இதை பற்றின தகவல்கள் நிறைய கொடுத்துருக்கோம் உங்க சுயஜாதகப்படியும் எப்படி இருக்குங்கிறத ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் இந்த அஷ்டமத்து சனி இயல்பாக என்ன பண்ணணும் சனி அஷ்டமத்துன்னு இருக்கும்போது தேவையில்லாத கெட்ட பெயர்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடாம இருக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு அன்வாண்டட் விஷயங்களை நம்ம தலையிடக்கூடாது அதே மாதிரி இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேசு இது சார்ந்த விஷயங்களுக்குள்ள இறங்கக்கூடா மெயினாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது இந்த டைம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அது இழுத்துட்டு போய் விடும் கையெழுத்து போடுற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைய கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இந்த அஷ்டமத்து சனி கால கட்டத்தில் மேக்சிமம் ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது தொழில் நுருத்தமாகவோ உத்தியோக நிர்த்தமாகவோ ஃபேமிலியை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிறது நல்லது ஏன்னா அஷ்டமத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் கொடுக்கும் அது குடும்பம் பிள்ளைகள் மனைவி சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் ஒரு மாதிரி குழப்பத்தை கொடுக்கும் அதனால இதோட டச் அப் இல்லாமல் கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ்ல இருக்கிறது நல்லது அடுத்து அஷ்டமத்து சனியில் ரொம்ப கேர் எடுக்க வேண்டிய ஒரு பார்ட் எதுன்னா நம்ம உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் முக்கியமாக ஹெல்த் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் எதுலையும் அலட்சியம் நிச்சயமா இருக்க கூடாது அஷ்டமத்து சனியில் அதிகமாக பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் பலருக்கும் ஏற்படும் அதனால உடல் நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க எதுலயும் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க அதே மாதிரி மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் மனம் அமைதிப்படாம ஏதோ ஒரு மாதிரி அலைப்பாஞ்சுகிட்டே இருக்கும் எதையாவது ஒரு விஷயத்த போட்டு மனசுல குழப்பிக்கிட்டே இருக்கும் ஒரு தெளிவான மனநிலை கிடைக்காது ஏதோ உங்க மனசுல பெரிய பாரம் இருக்க மாதிரி ஒரு மாதிரியான ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும் அதனால மன ஆரோக்கியத்தை நம்ம செம்மப்படுத்தணும் அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்னா நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ்ல சரியா ஃபோக்கஸ் பண்ணுங்க நிறைய மூச்சு பயிற்சி பண்ணுங்க அப்போதான் மூளைக்குமே நிறைய ஆக்சிஜன் போயிட்டு வரும் அந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்ச எல்லாம் நிறைய பண்ணுங்க இதெல்லாம் பண்ணாலே மன ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அதுலெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க ஹெல்த் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் கவனம் தேவை அதே மாதிரி மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது எதையும் நினச்சி அலட்டிக்காம கவனம் படாம எல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியது அப்படிங்கிற விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும் அடுத்து சனியோடைய மூன்றாம் பார்வை நம்ம ராசிக்கு பத்தாம் பாவகமான ஜீனஸ்தானத்தின் மீது பதியும் இது வந்து தொழில் உத்தியோக ரீதியாக ஒரு சில மாற்றங்களை கொடுக்கலாம் நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் கொஞ்சம் பாரமா ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் இன்னும் ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் பண்ணணும்னு தோணும் இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம் ஆல்ரெடி இருக்க விஷயங்கள்ல ஜஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி மூவ் ஆன் பண்ணுறது தான் சிறப்பு இந்த டைம் பீரியட்ல ஜாப் சேஞ்ச் பண்றேன் தொழிலை சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு ஏதாவது கொஞ்சம் அகலக்கால் வச்சு எங்கேயும் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது ஏன்னா அஷ்டமத்து சனில அதிகம் பார்த்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதனால இருக்கும் விஷயத்த ஜஸ்ட் நீங்க அப்படியே மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க ஒரு விஷயம் கன்ஃபார்ம் இல்லாம மாற்றம் செய்ய வேண்டாம் உதாரணத்துக்கு ஒரு ஜாப் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இன்னொரு இடத்துல அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த வேலை கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வேலையை குவிட் பண்ண வேண்டாம் நல்லா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம் சுத்தமாக மாற்றமே பண்ணக்கூடாதுங்கிறது கிடையாது வக்கர காலகட்டங்கள்லாம் இந்த சனி பயிற்சியில் இருக்குது அப்போல்லாம் சாதகமாக இருக்கும் இந்த வருஷத்துலேயே ஒரு வக்ர காலகட்டம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே ஜூலை பன்னிரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழு இந்த பீரியட் சனி வக்கரமாக இருப்பார் இந்த பீரியட் பீரியட் ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கும் அஷ்டமத்து சனியோடைய பாதிப்பு இந்த பீரியட்ல சுத்தமா இருக்காது அதனால இந்த அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்துல நிறைய வக்கர காலகட்டங்கள் எல்லாம் வருது அதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கும் வக்கர காலகட்டங்கள்ல முக்கியமான பிளான்ஸ் எல்லாம் நீங்க வச்சுக்கலாம் ஆனா இயல்பா அஷ்டமத்து சனியில ஹைலி ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது நல்லது முக்கியமா தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நீங்க ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டா கவனமா எல்லாத்தையுமே ஒரு முறைக்கு முறை நல்லா கிராஸ் செக் பண்ணிட்டு பண்றது நல்லது அடுத்து இரண்டாம் இடத்துல சனி உடைய பார்வை அதுவும் சப்தம பார்வை பதியுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய குழப்பம் நிறைய பேருக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை என்ன பண்றதுன்னு புரியல ஃபேமிலியில ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படிங்குற மாதிரி இந்த இரண்டாயிரத்தி போச்சு அடுத்த இரண்டரை வருஷம் சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கும் அதுவுமே குடும்ப ரீதியா ஒரு ப்ரஷரை தான் கொடுக்கும் ஃபேமிலியோட டைம் ஸ்பென்ட் பண்றதுக்கு கூட நமக்கு சுத்தமா டைம் இருக்காது அந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷராக போகும் கேது இரண்டாம் இடத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நமக்கு நிறைய மன உளைச்சலை குடும்ப ரீதியா குடும்ப வாழ்க்கை ரீதியா பலவிதமான குழப்பங்களை சேர்த்தே கொடுத்தார் மே மாதத்துக்கு மேலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு ஆனா சனியுடைய பார்வை இரண்டாம் இடத்துல டைரக்டா பதியுது அதனால இந்த குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் அதிகமான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏற்கனவே நிறைய பேருக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கும் ஏன்னா வாக்குஸ்தானத்துல இப்போதைக்கு கேது இருக்கார் அதனால நிறைய வாக்குவாதங்கள் கொடுத்திருக்கும் போராட்டமான ஒரு சூழ்நிலையை கொடுத்திருக்கும் என்ன பேசுறோம் தெரியாம சில நேரங்களில் வார்த்தைகள் விடுறது இப்படிதான் எடுத்துட்டு போயிருக்கோம் குரு பார்வையில கடந்த காலகட்டங்கள்ல கேது இருந்ததுனால ஓரளவுக்கு நியூட்ரலா போயிட்டு இருக்கும் ஆனா இப்ப சனியோடைய பார்வை இரண்டாம் இடத்தின் மீது பதிகிறது இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்பம் வீடு சம்பந்தமான விஷயம் இதுல ஒரு மாதிரி குழப்பங்களை பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால இதிலலாம் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது குறிப்பாக குடும்பத்தில் நிறைய விரை செலவுகள் வரும் குடும்ப செலவை மட்டும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது நம்மளும் நிறைய உழைப்போம் நிறைய போடுவோம் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்க அந்த கமிட்மெண்ட்ஸை மட்டும் நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும் அது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேலே அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஃபேமிலி பேச்சுவார்த்தைகள் இல்லை யாருக்காவது நீங்க வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது அடுத்து சனி பகவானுடைய பார்வை நம்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்குது ஐந்தாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்கும் போது குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கலக்கத்தை கொடுப்பார் குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்றீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு மேல எக்ஸ்ட்ரா கேர் வேணும் தடை தாமதத்தோட மருத்துவ செலவுகளோட வேணும்னா நமக்கு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கலாம் இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியத்துல ஒரு மாதிரி தடுமாற்றம் மன வருத்தம் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மன உளைச்சல் நிறைய பேர் அதிகமா குழந்தை பாக்கியத்துக்கு செலவு செய்யறது இப்படி ஒரு மாதிரி இழுத்துட்டே போகும் நிச்சயமா உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் ஆனா அது கொஞ்சம் தாமதமாகும் சனி பகவான் மந்தக்காரகன் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக தான் கொடுப்பார் அதனால கொஞ்சம் டிலே ஆகும் அதனால அவசரம் இல்லாம இடை தாமதப்பட்டா அதை நினைச்சு வருத்தப்படாம நல்ல செய்திகளுக்காக காத்துருங்க யார் சொல்றதையும் காதல வாங்கிக்காதீங்க நீங்க பேசுற பேச்செல்லாம் உங்களை சுத்தி இருக்க மனுஷங்க உங்களை பார்த்து பேசுற பேச்செல்லாம் உங்களை டவுன் பண்ற மாதிரியே பேசுவாங்க நெகட்டிவாவே பேசுவாங்க அது உங்களுக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கும் அதனால நீங்க மத்தவங்க சொல்ற கருத்துக்களை காதல வாங்கிக்காதீங்க அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமை தேவை அதே மாதிரி மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு பிரெக்னன்சில இருக்கவங்க கவலைகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம் அதனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை அடுத்து பூர்வீகம் சம்பந்தமான சொத்து பூர்வீகம் சார்ந்த வகையில ஏதாவது ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த டைம்ல பூர்வீக சொத்து சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் கோர்ட் கேஸ் போறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க அது உங்களுக்கு தேவையில்லாத தண்ட விரைய செலவுகளை ஏற்படுத்திடும் இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது ஏன்னா இந்த டைம் பீரியட்ல நம்ம அதிகமாக உணர்ச்சி வசப்படுவோம் நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க கூடாது எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க இல்லைன்னா நமக்குரிய ஒரு விஷயத்த வேற யாரும் வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் மனசுல வந்துட்டு இருக்கும் இது ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது அடுத்து ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கவங்க இந்த பீரியட்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா அஷ்டமத்து சனி அது ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும் தேவையில்லாத கெட்ட பெயரை கொடுக்கும் தப்பே பண்ணலனா கூட தப்பு பண்ண மாதிரி நம்ம மேல அப்படியே ரிட்டன் ஆகும் பத்தாத குறைக்கு சனியுடைய பார்வை வேற இந்த காதல் ஸ்தானத்தின் மீது பதியுது இல்லையா காதல் வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு கலக்கங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால காதல் உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருக்கணும் கூடவே எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க கூடாது எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க அவசரப்பட்டு டக்கு டக்குனு எந்த ஒரு முடிவையும் எடுக்க இந்த இரண்டாயிரத்தி கொஞ்சம் டஃப்பா இருக்கும் சிமத்துக்கு ஏன்னா சனி பயிற்சிக்கு பிறகு சனி ராகு கூட்டணி வேற இருக்கப்போகுது வர மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் முதல் ஐந்து மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டஃப்பா இருக்க மாதிரி இருக்கும் ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சாரம் அந்த அளவுக்கு ஃபீவரா இல்ல எல்லாமே வீக்கா தான் இருக்கு அதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா குருவுடைய பார்வை நமக்கு கொஞ்சம் சாதகமான இடங்களின் மீது பதியுது மே மாதத்துக்கு பிறகு அது ஐந்தாம் இடத்தின் மீதும் பதியும் அதனால மே மாதத்துக்கு பிறகு சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நமக்கு மாறும் அதுக்கப்புறம் ராகு உடைய பாதிப்பு கண்டகஸ்தானத்துல ஏழாம் பாவகத்துல இருக்கும் ராகு உடைய பாதிப்பு பெருசா இருக்காது ஏன்னா சனியுடைய பார்வையில ராகு வந்துடுவார் ராகு அங்க சுபத்துவம் அடைஞ்சிருவார் மற்றபடி அஷ்டமத்து சனி ஓவராலா எல்லா விஷயங்கள்லையும் ஒரு மாதிரி டவுன் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏதோ ஒரு விதமான டவுனான மனநிலையை கிடைக்கும் அத நம்ம நம்ம புத்தி சாதுரியத்தாலையும் உங்க பக்தியாலையும் நம்ம பொறுமையாலையும் அதை நம்ம வெற்றி கொண்டு வரணும் இந்த சனி பயிற்சி அடுத்த இரண்டரை வருஷ காலகட்டத்துக்கு ஒரு புதுவிதமான அனுபவ பாடத்தை கொடுக்கும் அதே மாதிரி இந்த அஷ்டமத்து சனியை நினைச்சு ரொம்ப பயப்படவும் வேண்டாம் நம்ம போனாலே போதும் எது சரி அப்படிங்கறத ஒரு பகுப்பாய்வு பண்ணி நிதானத்தோட செய்யணும் அதுதான் இந்த அஷ்டமத்து சனி உங்ககிட்ட எதிர்பார்க்கறது எடுத்தோம் கவிழ்த்தோன்னு ஒரு விஷயத்துல இறங்கினா அதுல நமக்கு கொஞ்சம் டிராபேக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால கொஞ்சம் பொறுமையா எல்லாத்திலயும் டிராவல் பண்றது பண்ணுறது நல்லது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ரொம்ப டவுனான பலன்கள் தான் ஏற்கனவே கண்டக சனியில் நிறைய குழப்பம் வாழ்க்கை துணையோட போராட்டம் வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி கருத்து வேறுபாடு அதே மாதிரி தந்தை சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு விதமான மன நம்ம தங்க அணிகலன்கள் எல்லாம் அடகுக்கு போயிருக்கும் ஆல்ரெடி சனியுடைய பார்வை ஜென்மராசியில் பதிஞ்சதுனால ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாம ரொம்ப திக்குமுக்காடி இருப்போம் இப்படி நிறைய டவுனான பலன்கள் தான் சிம்மராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி போயிட்டு இருக்கு இதோட அஷ்டமத்து சனியும் சேர்றது கொஞ்சம் மைனஸாக தான் இருக்குது இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் இந்த விஷயமும் நமக்கு கடந்து போகும் ஆல்ரெடி நம்ம நிறைய மைனஸான விஷயங்களை பார்த்தாச்சு இந்த அஷ்டமத்து சனியை நம்ம ஈஸியாக கடந்து வந்துடலாம் அதுக்கான ஒரு மனநிலை அதுக்கான ஒரு கெப்பாசிட்டி நமக்கு ஆல்ரெடி கிடைச்சிருச்சு அதுலேயும் இந்த அஷ்டமத்து சனியை பொறுத்த அளவுக்கு நிறைய வக்ர காலகட்டமும் வரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே ஜூலை பன்னிரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நமக்கு சனி பகவான் வக்ரத்தில் இருப்பார் இந்த டைம் பீரியட்ல நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் சொன்ன பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு ஜூலை நவம்பர் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அதே மாதிரி இந்த கடன் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா நிறைய பேருக்கு ஆல்ரெடி கடன் சுமை அதிகமா இருக்கும் அதனால மேலும் கடன் வாங்கவும் வேணாம் யார்கிட்டையும் பண உதவி பண்றேன்னு சொல்லி பணத்தை மற்றவங்க கிட்ட கொடுத்து மாட்டிக்கவும் வேண்டாம் இதுலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க வச்சுக்கோங்க இந்த சனி பயிற்சி நமக்கு ஒரு விதமான அனுபவ பாடங்களை கொடுத்து நம்மளை வளர்ச்சி அடைய செய்யும் அடுத்ததான் இந்த சனி பயிற்சியில் என்ன தசா புத்தி நடக்காம இருக்கிறது நல்லது என்ன தசா நடக்கிறது நல்லதுன்னு பார்த்தா முதல்ல சனி தசாவோ சனி புத்தியோ கிராஸ் ஆகாமல் இருக்கணும் அடுத்த இரண்டரை வருஷத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் சனி தசாவோ சனி புத்தியோ நடக்காம இருக்கிறது நல்லது அப்படி நடக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கிறது ஒரு அவசியமான விஷயம் அதே மாதிரி மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி அதே மாதிரி பாதகாதிபதி அதிபதி இந்த கிரகங்களுடைய தசா புத்தி கிராஸ் ஆகிற டைம் பீரியட்ல கவனமா இருக்கணும் குறிப்பா ஆறு எட்டு பனிரெண்டு இந்த கிரகங்களுடைய தசா நடக்குது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் மற்றபடி இந்த புத்தி காலங்கள்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது அதே மாதிரி கோச்சார ரீதியா அஷ்டமத்து சனியா இருந்தாலும் நம்ம தசா புத்தி நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு குறிப்பா யோகாதிபதி தசாவோ லக்னாதிபதி தசாவோ லக்ன சுபருடைய தசாவோ இப்படி ரொம்ப ஃபேவரான கிரகங்களுடைய தசா நடக்குது அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனி நிச்சயமா உங்களுக்கு பெரிய அளவுல தாக்கத்தை கொடுக்காது பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுக்காது ஒரு மாதிரி சின்னதாக ஒரு பிரச்சனைகளையும் அதுக்கான சிம்டம்ஸை மட்டும் கொடுத்துட்டு அது ஆட்டோமேட்டிக்காக விலகிடும் அது நமக்கு பெருசா பாதிப்பு மாதிரி தெரியாது அதனால் சுய ஜாதகத்தில் தசா புத்தி நல்லா இருக்குன்னா கோச்சாரத்தில் வரக்கூடிய அஷ்டமத்து சனியை நினச்சி நம்ம பெருசாக பயப்பட வேண்டாம் தசா புத்தி வீக்காக இருக்கவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்க வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்தில் சனியுடைய தாக்கம் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய தான தர்மம் பண்ணுங்க குறிப்பாக உணவு தானம் பண்ணுங்க முடியாதவங்களுக்கு பசியில இருக்க யாரோ ஒரு ஜீவனுக்காவது உங்களால் முடிஞ்ச உணவு தானம் பண்ணுங்க அது கோடி புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் ஓவராலா சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல வகையில நற்பலன்களை கொடுத்து நல்ல மாற்றங்களையும் நல்ல வளர்ச்சியையும் நல்ல நிம்மதியையும் குழப்பம் இல்லாத மனநிலையையும் கடவுள் கொடுக்கட்டும்னு இறைவனை நானும் பிரார்த்திக்கிறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்